வேதத்திலே எத்தனை வகையாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்று கிறிஸ்தவர்களுக்கு புரிய வேண்டும். மரணம் வேதத்திலே மூன்று வகையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆவிக்குரிய மரணம். ஆவிக்குரிய மரணம் என்றால் முதல்ல மரணம் என்று சொன்னாலே செசேஷன் ஆஃப் கம்யூனிகேஷன், தொடர்பு அற்று போகுதல். ஆவிக்குரிய மரணம் என்றால் ஆவியிலே தொடர்பு அற்று போதல். அப்படி என்றால் ஆவியிலே தேவனோடு இருக்கக்கூடிய தொடர்பு அற்று போய் பிசாசின் ஆவியோடு தொடர்பு ஆகிவிடும். இதைத்தான் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. வாசிக்கிறேன். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். ஆக அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த நிலையில் இருக்கிற நாம், ஆவிக்குரிய மரண நிலையில் இருக்கிற நாம் தேவனால் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். இதுதான் நமக்கு தேவன் கொடுத்த ரட்சிப்பு. ஆவியிலே மரித்த நாம் ஆவியிலே உயிரடைகிறோம். இது ஆவிக்குரிய மரணம். இது மனிதனே நன்மை தீமை அறியத்தக்க நிலை வந்த பிறகு மனிதனே சுதந்திரிக்கிறது. குழந்தைகள் சுதந்திரிக்க முடியாது. குழந்தைகளுக்கு நன்மை தீமை அறியத்தக்க நிலை வந்தால்தான் சுதந்திரிக்க முடியும். இது மனிதனே நன்மை தீமை அறியத்தக்க நிலை வந்த பிறகு இந்த ஆவிக்குரிய மரணத்தை சுதந்திரிக்கிறான். இந்த மரணம் நாம் ரட்சிப்புக்குள்ளே வரும் பொழுது நம்மை விட்டு நீங்கும், உயிர்ப்பிக்கப்படுவோம். ஆமென். இது ஒன்னாவது மரணம். முதல்ல பாவத்தின் சம்பள மரணம் என்றால் எத்தனை மரணங்கள் இருக்கின்றன? இந்த பாவத்தின் சம்பள மரணங்கிறது எந்த மரணத்தை சொல்லுகிறது? இதை பற்றிய காரியங்கள் நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இரண்டாவது சரீர மரணம். சரீர மரணம் இது ரெண்டு விதமாய் இருக்கிறது. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இந்த காரியம் புரியவில்லை. சரீர மரணம் ரெண்டு விதமாய் இருக்கிறது என்று நிறைய கிறிஸ்தவர்களுக்கு புரியவில்லை. ஒன்று பிசாசு தரும் மரணம். பிசாசினாலே வரக்கூடிய வியாதி, வறுமை, தற்கொலை, ஆக்சிடென்ட், இப்படி பலதரப்பட்ட பொல்லாத மரணங்கள், இதெல்லாம் பிசாசினாலே வரக்கூடிய மரணங்கள். யோவான் 10:10, வெளிப்படுத்தல் 6:8, இப்படி பல வசனங்களை வாசிக்கலாம். யோவான் 10:10 நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். திருடன் திருடவோ கொல்லவோ அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆக பிசாசானவன் கொடுக்கிற சரீர மரணம் இது. இது எல்லாருக்கும் வருவதற்கு வாய்ப்புண்டு.
பிசாசோடு இணைந்து பாவங்களோடு பாவங்களை செய்யும் பொழுது இது எல்லாருக்கும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது சரீர மரணம் ஆதியாகமம் 3:19 படி தேவன் ஏதேனிலே கொடுத்த தண்டனையாகிய சரீர மரணம். ஆதியாகமம் 3:19 வாசிக்கிறேன், கேளுங்கள். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால், ஆதாமை பார்த்து சொல்லுகிறார் தேவன், நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் நீ ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். இது தேவன் கொடுத்த மரணம், தண்டனையாகிய மரணம் இது. இந்த மரணம் குழந்தைகளுக்கு இல்லை. எப்படி சொல்லுகிறோம் என்றால், இந்த மரணத்தை அவர் எப்படி கொடுப்பார்? வியாதியினாலே, வறுமையினாலே, தற்கொலையினாலே, ஆக்சிடென்ட்னாலே, இப்படிப்பட்ட காரியத்தினாலே கொடுக்கிறது இல்லை. அகால மரணம் கொடுக்கிறது இல்லை. ஆண்டவர் எப்படி கொடுக்கிறாராம்? சங்கீதம் 91:16 சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன் பாருங்க. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். அர்த்தம் என்ன? நீடித்த நாள் வாழ்ந்து நாம் திருப்தியாகி நம்முடைய வாழ்க்கையிலே, பூமி வாழ்க்கையிலே திருப்தியான பிற்பாடு தேவன் கொடுக்கிற மரணம் இது. ஆதியாகமம் 3:19. இதனால இந்த மரணம் குழந்தைகளுக்கு வராது. இந்த இரண்டு விதமான சரீர மரணங்கள் இருக்கின்றனவே, இந்த இரண்டு விதமான சரீர மரணங்களைத்தான் ரோமர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு மரணங்களையுமே சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும், பாவத்தினாலே வந்த மரணம் தான் ஆண்டவர் கொடுத்த ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தினாலே வந்த மரணம் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும், இதான் பிசாசின் மூலமாய் வரக்கூடிய மரணம், இதுவும் ஆயிற்று. மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க. இப்படியாக ஒரே மனுஷனாலே ஆதாமாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும், ஆதியாகமம் 3:19 உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் பிசாசினாலே இதுவும் ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய மரணத்தை எல்லாம் ஜெயித்தார், ஒழித்தார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். எந்த மரணத்தை ஒழித்தார்? இரண்டு விதமான மரணத்தை சொன்னேன். பிசாசின் மூலமாய் வருகிற நம்முடைய பாவத்தால் வருகிற மரணம், இரண்டாவது ஆதாமுடைய பாவத்தினால் வரக்கூடிய தண்டனையாகிய மரணம். இதுல இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒழித்தாரே, அது எந்த மரணம்? இது ஒரு பெரிய கேள்வி. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14-15. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் ஆனார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி ஆனார். ஆக பிசாசுடைய மரணத்தை அங்கே அவர் ஜெயித்தார். இதைத்தான் கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் எப்படி சிலுவையிலே வெற்றி சிறந்தார்? யோவான் 19ஆம் அதிகாரத்தை வாசித்தீர்கள் என்றால், அவர் தன்னுடைய ஆவியை பிதாவாகி தேவனுக்கு கொடுத்து விட்டு தன் ஜீவனை விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு விசேஷமான காரியம் என்ன தெரியுமா? அவர் தலையை சாய்த்து தன் ஜீவனை விட்டார். சாகிறவர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். சாகிறவர்கள் எல்லாம் மரித்த பிற்பாடுதான் தலை சாயும், மரித்த பிற்பாடுதான் தலை சாயும். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் சுமந்திருக்கிறதுனாலே, இந்த பாவங்களின் தண்டனைகளை எல்லாம் சுமந்திருக்கிறதுனாலே, அதிலிருந்து ஜெயம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே வாஞ்சையினாலே அவரே தலையை சாய்த்து அதற்கு பிற்பாடு தன் ஜீவனை கொடுத்தார். பிசாசு இவருடைய ஜீவனை எடுக்க அதிகாரம் இல்லாமல் போய்விட்டது. இவர் பிசாசை சிலுவையிலே ஜெயித்தார். ஹல்லேலூயா. ஆக நம் தேவன் பிசாசு தரும் மரணத்தை சிலுவையிலே ஒழித்தார். அப்படியானால் தேவன் கொடுத்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே கொடுத்த ஆதாம் செய்த பாவத்தினாலே வந்த தண்டனை மரணம் என்ன ஆயிற்று?
அது இருந்து கொண்டே இருக்கிறது. அது வருகையின் போதுதான் அது மாறும். வருகையின் போதுதான் அவரே மாற்றுவார். அதற்கு போய் சிலுவையில போய் அவர் போய் தொங்க தேவையில்லை. அவர் கொடுத்த மரணம், அவர் வாயிலிருந்து சொல்லப்பட்ட மரணம், அவர் வாயிலிருந்தே அது இல்லாமல் போய்விடும். அவர் செய்வார். இது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தின்படி, 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தின்படி, பரிசுத்தவான்களுக்கு பிசாசு தரும் மரணமும் ரகசிய வருகையிலே மாறுகிறது. வாசிக்கிறேன் பாருங்க, 1 கொரிந்தியர் 15:55. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே. பிசாசினால் வரக்கூடிய மரணத்தின் கூர் பரிசுத்தவான்களுக்கு ரகசிய வருகையிலே இல்லாமல் போகிறது. அதே போல நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏதேனிலே கொடுத்த ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின்படியான மரணமும் அந்த ரகசிய வருகையிலே அவராலேயே இல்லாமல் போகிறது. இந்த மரணங்கள் எல்லாமே மனிதர்களுக்கு வருகிறது எப்படி? அவர்களுடைய செயல்பாட்டால் இயல்பாகவே வருகிறவை. ஆதாம் செய்த பாவத்தினாலே வருகிறது என்றால் ஆதாமுடைய பாவம் தொடர்கிறது, அது அப்படியே அந்த பாவத்தினுடைய தண்டனை வந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி நமது பாவம், நமது சாபம் மற்றும் நமது மூதாதையருடைய சாபங்கள் இவைகள் எல்லாவற்றினாலும் கூட இப்படிப்பட்ட வியாதிகள் வரலாம், மரணங்கள் வரலாம். இரண்டாவது மரணம் சரீர மரணத்தை பற்றி இவ்வளவாய் உங்களுக்கு நான் விளக்கம் சொன்னேன். முதல் மரணம் ஆவிக்குரிய மரணம் என்று சொன்னேன். இரண்டாவது சரீர மரணம் சொன்னேன். மூன்றாவது மரணம் சொல்லுகிறேன், அதுதான் நித்திய மரணம். இதுதான் இரண்டாம் மரணம். இதுதான் நரகம். இதுதான் அக்கினியும் கந்தகம் இருக்கிற கடல். இதிலேதான் தேவன் தள்ளுவார். யாரை தள்ளுவார்? நரகம் குழந்தைகளுக்கு இல்லை, இல்லவே இல்லை. ஒரு பாவமும் செய்யாத குழந்தைகளுக்கு நரகம் இல்லை, இல்லவே இல்லை. இந்த நரகம் என்பது, நித்திய மரணம் என்பது பாவத்திற்கு தேவன் தருகிற சம்பளம். பாவத்திற்கு தேவன் தருகிற சம்பளம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
பாருங்க, பாவத்திற்கு தரக்கூடிய தண்டனை. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க. ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இதிலே சொல்லப்பட்ட சம்பளமாகிய மரணம் இந்த நரகம்தான், இந்த நித்திய மரணம்தான், இந்த இரண்டாம் மரணம்தான், இந்த அக்கினியும் கந்தகம் இருக்கிற கடல் தான். இந்த ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சம்பளம் என்று மட்டும் போடவில்லை, பாவத்தின் சம்பளம் என்று டீட்டெயிலாய் போடப்பட்டிருக்கிறது, விளக்கமாய் எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் அதிலே கண்டினியூஸா எழுதிட்டு வரும்போது பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனோடு நித்திய நித்தியமாய் பரலோகில் வாழ்வது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நித்திய ஜீவனுக்கு பரலோகத்திற்கு எதிரானதுதான் நித்திய மரணம். இந்த நித்திய மரணம் தான் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் நித்திய நித்தியமான நரகம். இதை புரிந்து கொள்ள ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் புரிந்து விட்டால் போதும். அந்த வசனம் நாம் எல்லாரும் அடிக்கடி வாசிக்கிற வசனம். நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த வசனத்துல குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. ஆக நித்திய ஜீவன் என்பது பரலோகம். நித்திய ஜீவன் என்பது தேவனோடு நித்திய நித்தியமாய் வாழ்கிறது. அதுக்கு ஆப்போசிட் தான் அவன் கெட்டு போகாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கெட்டு போகிறது என்பது பெரிஷ், அழிந்து போகிறது, நரகத்துக்கு போகிறது, நித்திய நித்தியமாய் தண்டனையிலே அனுபவிக்கிறது. அதனால இந்த வசனம் புரிந்து விட்டால் எல்லா வசனம் புரிந்துவிடும். ஆக நித்திய ஜீவனுக்கு ஆப்போசிட் கெட்டு போகுதல், அதாவது நித்திய ஜீவனுக்கு எதிரான நித்திய நரகம். ஆக நம்முடைய பாவங்களிலே நாம் கடைசி வரை நிலைத்திருந்தால், அதனுடைய சம்பளம் நரகம்தான். நம்முடைய பாவங்கள் நியாயத்தீர்ப்பில் நம்முடைய பிள்ளைகளுக்கு போகாது. நம்முடைய பாவங்கள் நியாயத்தீர்ப்பிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு போகாது. ஆனால் உலகத்திலே வாழும் பிள்ளைகளுக்கு நம்முடைய பாவங்களின் சாபங்கள் வேண்டுமானால் போகலாம். அதனால் வியாதி வரலாம், வறுமை வரலாம், அகால மரணங்கள் வரலாம், பல பொல்லாங்குகள் வெளிப்படலாம். ஆனால் நித்திய மரணமாகிய நரகமோ, பாவத்தின் சம்பளமாகிய நரகமோ, அது வேறு யாருக்கும் அல்ல, பாவத்தில் நிலைத்திருக்கும் மனிதனுக்கு மட்டுமே. அது சம்பளம் தானே, அது தண்டனை தானே, அது அந்த பாவத்தில் நிலைத்திருந்த மனிதனுக்கு மாத்திரம்தானே, அது நிச்சயமாய் பிள்ளைகளுக்கு அல்ல. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்முடைய மூதாதையர்களுடைய பாவங்களால் நமக்கு நரக தண்டனை இல்லை. நம்முடைய மூதாதையருடைய பாவங்களால் நமக்கு நரக தண்டனை இல்லை என்றும், நம்முடைய பாவங்களுக்கு நமக்கு மட்டுமே தண்டனையாகிய நரகம் உண்டு. நம்முடைய பாவங்களுக்கு நமக்கு மட்டுமே சம்பளமாகிய தண்டனையாகிய நரகம் உண்டு என்றும், அது பிள்ளைகளுக்கு இல்லை என்றும் முதலிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி நம்முடைய மூதாதையருடைய பாவங்களின் சாபங்கள் நம் சரீரத்தில் வெளிப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது பிசாசாலும் நம்முடைய பாவ செயல்பாட்டாலும் நடக்கலாம். அதையும் ஜெயங்கொள்ள தேவன் நமக்கு வழிவகைகளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை ஆவியானவருடைய ஒத்தாசையோடு தியானியுங்கள். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.